ப்ரஜாபதி, இது ஒரு கதை, சின்னதாக ஆக்கியாயிக்கை. ஆக்கியாயிக்கைங்கிறது கதை, கதைங்கிறது சாதாரணமாக அர்த்தவாதம்னு சொல்லுவோம். அதாவது every the literal meaning is not important. அந்த கதை என்ன ஒரு விஷயத்தை சொல்கிறதோ அந்த விஷயத்தை வந்து அதை அப்படியே எடுத்துக்கப்படாது. அந்த விஷயம் என்ன சொல்ல வர்றது அப்படிங்கிறது தான் கவனிக்கணும். ஸோ அங்கே சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க வித்யா ஸ்துத்தி அர்த்தம் வா. இப்போ இந்த பிரஜாபதி வித்யன்னு பேர். ஏன்னா பிரஜாபதி இந்த வித்தியை உபதேசம் பண்ணுறதுனால இதுக்கு பிரஜாபதி வித்யன்னு பேர். அந்த பிரஜாபதி வித்யங்கிறது என்ன விஷயத்தை சொல்கிறதுங்கிறத காட்டுறதுக்காக வந்ததுன்னு அந்த கதையை ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன பண்ணார்னாக்கா, பிரஜாபதிக்கு ரெண்டு பசங்க, தேவர்களும் அசுரர்களும் பிரஜாபதியோட வம்சத்தில் வந்தவா தானே. அந்த பிரஜாபதி வம்சத்தில் வந்ததுனால அந்த பிரஜாபதி வந்து என்ன எடுத்துனாக்க, தன்னுடைய குழந்தைகள் கொஞ்சம் முன்னுக்கு வந்தால் தேவலாமே, நன்னா இருக்குமே அப்படின்னு அவர் என்ன பண்ணுறார், அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்படுறது. குழந்தைகள் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதாக அவருக்கு ஒரு எண்ணம், அவருக்கு ஒன்று எண்ணம் ஏற்படுறது. இது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த பிரஜாபதிக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுற காரணத்தினால, சாரி நான் அந்த எட்டு குணத்தில் வந்து ஒரு குணம் விட்டுடுத்துன்னு சொன்னேன் இல்லையா, அபகத பாப்மான்ற குணம், அபகத பாப்மத்துவம் அப்படின்னு சொல்லுவாள். எந்த பாப சம்பந்தங்களும், அதாவது எந்த விதமான குண சம்பந்தங்களும் இல்லாததாக அந்த ஒரு ஆப்ஜெக்டை பற்றி, நான் இப்போ அதை பிரம்மம்னு சொல்லலை, அதை வந்து ஆத்மான்னு சொல்கிறார் பிரஜாபதி. அந்த மந்திரத்தை பார்க்கணும். ய ஆத்மா அபகத பாப்மா விஜரோ விமிருத்யுர் விஷோகா விஜிகத்சா அபிபாசா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பா சோன்வேஷ்டவியா ச விஜிக்ஞாசித்தவ்யா அப்படின்னு பிரஜாபதி என்ன பண்ணார், முதல்ல இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது ஆத்மான்னு ஒன்று இருக்குது. அந்த ஆத்மா எப்படி இருக்குன்னாக்க அபகத பாப்மா, அந்த ஆத்மாங்கிறது எந்த விதமான குண சம்பந்தங்களும், it doesn't have any stain, புண்ணியமோ பாபமோ எந்த விதமான ஸ்டெயின், எந்த விதமான கரையும் எந்த விதமான குணங்களும் அற்றது. யா ஆத்மா அபகத பாப்மா விஜரஹா, அது வந்து என்னாகும், அதுக்கு எந்த விதமான சேஞ்சும் கிடையாது. ஜரா அப்படின்னு சொன்னோம்னாக்க மூப்பு, அதாவது கேட்டுத்தனம். கேட்டுத்தனம்னா கேட்டுத்தனம் இல்லைன்னா எந்த விதமான சேஞ்சும் எப்பவுமே குமரனாக இருக்குமான்னு அப்படி இல்லை, அது வந்து எப்பவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது, சேஞ்ச்லெஸ். விஜரஹா. விமிருத்யுஹு இன்டெஸ்ட்ரக்டிபிள், அழிவற்றது. விமிருத்யுஹு விஷோகா, அதுக்கு சோகத்துக்கு காரணம் இல்லை, சோகமும் இல்லை. விஜிகத்சஹா அபிபாசஹா, விஜிகத்சஹானா பசி, பிபாசன்னா தாகம். ஸோ பசி தாகங்கள் அற்றது. சத்தியகாமஹா சத்தியசங்கல்பஹா, அது என்ன ஆசைப்படுறதோ ஆசைப்படுறது நிச்சயமாக நிறைவேறும்.
அது நினைக்கிறதும் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அதனால் தன்னுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேற்றிக்க முடியாது. நிறைவேற்றிக்கிறதுக்கு யாருடைய ஹெல்ப்பையாவது தேடணும். கிடைச்சாலும் கிடைக்கும், கிடைக்காட்டாலும் கிடைக்கல, பின்னாடி கிடைக்கும், அப்புறம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எப்போ நினைக்கிறதோ நினைக்கும் போது நினச்ச உடனே கிடைக்கக்கூடிய விஷயம். It can realise all its desires immediately and quickly without any difficulty. அப்படிப்பட்ட தன்மைகள் உடையதான அந்த வஸ்து, அந்த வஸ்துவை யார் கண்டுபிடிக்கிறாளோ அந்த வஸ்து தான் if at all. அதாவது வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையும் நிச்சயமாக பாருங்கோ, நான் எதையுமே நாடலை, எதையுமே விரும்பலை, எனக்கு எதுவுமே வேண்டான்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்றை தேடிகிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஆற்றுல மூக்கண்ணாடியை மூக்கில் போட்டுட்டு எங்கேயாவது வச்சு தேடிட்டு இருப்போம். நம்மளால் தேடாமல் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒன்றை தேடிகிட்டே இருக்கணும் இல்லையா? சின்ன வயசாக இருந்தால் பே பேனா பென்சிலை தேட போகிறோம். ஸ்கூலுக்கு போகும்போது கரெக்டாக ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் நோட் புக்கை தொலைச்சிட்டு தேடுவோம். காலேஜுக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், ஏதாவது பஸ் பாஸு இதெல்லாம் எடுத்து எங்கேயாவது வச்சுட்டு தேடுவோம். இன்னும் கொஞ்சம் பெரியவாள் ஆகிட்டோம்னாக்கா ஹெல்மெட்டை தேட போகிறோம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். அப்புறம் என்ன தேடுறோமோ அது அவாவாளுடைய சௌரியங்கள். அதை பொறுத்து ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு விதத்தில் தேடுதல்ங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் எல்லா தேடுதல்கள்லேயும் முக்கியமாக முக்கியமான தேடுதல்கள் என்னென்ன இருக்கும், அந்த தேடுதல்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அதை தான் அல்டிமேட் சர்ச் அப்படின்னே அதை சொல்லுவாள். அது எங்கே போய் நிற்க போகிறது, அல்டிமேட் சர்ச் எதில் போய் நிற்கிறது அப்படின்னா அதுதான் சச்சிதானந்தம் அப்படிங்கிறா. என்ன நம்மளுடைய முதல் சர்ச் என்ன? காயகல்பத்தை தேடுறோம் இல்லையா, எலிக்சர். அதாவது நம்மளுக்கு சரீரம் அழியாமல் எந்த விதமான டீஜெனரேஷனும் ஆகாமல் உசுரோடு இருக்கணும், நல்ல செயலோடு இருக்கணும், நல்ல ஞாபகத்தோடு இருக்கணும். நம்ம காயகல்பத்தில் நல்ல ஞாபகத்தோடு இருக்கணும்னு நம்ம சாப்பிட்டுவிட்டு பக்கத்தில் இருக்கிறவ யாரா இந்த கிழம் அப்படின்னு அவளுக்கு தெரியவே இல்லையேன்னாக்க அப்புறம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது கூட ஆள் இருக்காது இல்லை. அதான் சொன்னார். ஸோ அதனால் என்ன ஆகிடுது, காயகல்பங்கிறது லாபமாக நஷ்டமாங்கிறது அதுக்கப்புறம் தான் தீர்மானம் பண்ணிக்கணும். ஆனால் நம்மளுக்கு என்னமோ ஒரு ஆசை இருக்குது, இருந்துகிட்டே என்றைக்கும் எப்பவும் இருந்துகிட்டே இருக்கணும்னு ஒரு ஆசை. சத்து எக்ஸிஸ்டன்ஸ். நம்மளுக்கு தெரியாமல் ஒரு வஸ்துவும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படுறது. எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு சின்ன பிட்டு பேப்பர் நம்ம கீழே இருந்தால் கூட என்ன பண்ணுறோம், என்ன எழுதியிருக்குன்னு படித்து பார்க்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? So every information should be known to us அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஞானம். அதுக்கப்புறம் we should be happy. So இந்த மாதிரி நம்மளுடைய எல்லா சர்ச்சையும் பார்த்தோம்னா இந்த மூணுத்தில் கொண்டு வந்து நிறுத்திடலாம். சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்மா அப்படின்னு. ஸோ இந்த மூணு தான் நம்மளுடைய எல்லா தேடுதல்களும் இந்த மூணு தேடுதல்களுக்குள்ளே அடங்கிடும். அதுக்கப்புறம் பாக்கி அந்த இதெல்லாம் அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் தான் பாக்கி என்னன்னார். ஸோ அப்போ என்ன பண்ணார், அந்த மூணு எப்படி இருக்கும்னா அந்த சச்சிதானந்தம்னாக்க அந்த சச்சிதானந்தம்னு என்ன சொல்கிறோமோ அது இந்த அபகத பாப்மா விஜரோ விமிருத்யுஹு. எது அபகத பாப்மாவாக இருக்கோ அது ஆனந்த சுரூபமாக இருக்குமா இருக்காதா? எது சத்தியம்னு சொல்கிறோமோ அது விஜரோ விமிருத்திகுன்னு இருக்குமா இருக்காதா?
ஸோ அதுதான் வந்து என்ன ஆகும், எது ஆனந்த சுரூபமாக இருக்குமோ அந்த ஆனந்தம் எனக்கு தெரியாமல் இருந்தால் பிரயோஜனம் இல்லையே. நான் ஆனந்தமாக இருக்கேங்கிறது எனக்கு தெரியணுமோ இல்லையோ. ஸோ அப்போ ஆனந்தமாக இருக்கேங்கிறது எனக்கு தெரியணும்னா அது ஞானஸ்வரூபமாகவும் இருக்கணுமா இல்லையா? ஸோ ஏ ஆத்மா அபகத பாப்மா விஜரோ விமிருத்யு விஷோகா விஜிகித்சா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பகான்னு சொல்லும் பொழுது அந்த சுரூபமானது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மான்னு என்ன சொல்லப்படுறதோ அந்த சுரூபந்தான்னு புரியறது இல்லையா? ஸோ சோ அன்வேஷ்டவ்யா. அன்வேஷ்டவியான்னா என்ன பண்ணணும்? அதுதான் எது, அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம என்ன பண்ணுறோம், ஆனந்தம்னு நினைக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்கோ, இந்த வார்த்தை அன்வேஷ்டவியா விஜிக்ஞாசித்தவியான்னு உபனிஷத்து என்ன பண்ணியிருக்கு, ரெண்டுத்தையுமே இங்கே உபயோகப்படுத்தியிருக்கு. ரெண்டுத்தையுமே உபனிஷத்து உபயோகப்படுத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், என்ன தேடு அப்படின்னு சொன்னாக்கா தேடி கிடச்சதுன்னா அது தெரிஞ்சால் தானே தேட முடியும். அது தே நம்ம தெரிஞ்சு நம்ம தேடிட்டோம் கிடச்சி கொடுத்தோம்னா தெரிஞ்சு கொடுத்தோம் தானே அர்த்தம். அப்போ தெரிஞ்சுக்கோன்னு சொன்னாலும் தேடுன்னு சொன்னாலும் அது ரெண்டும் இது மாதிரி இருக்கே, சினானிம்ஸ் மாதிரி இருக்கே, சொன்னதையே சொல்கிறது மாதிரி டாட்டாலஜின்னு சொல்லுவாள். சொன்னதை சொல்கிறது மாதிரி இருக்கே அப்படின்னார். சொன்னதை சொல்கிறது மாதிரி இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ ஆனந்தம்னு நினைக்கிறோம், ரெகுலராக சொல்கிறது தான் இது. புதுசாக அதை வந்து நல்லா நான் நான் என்னமோ புதுசாக சொல்கிறேங்கிறதுக்காக உங்களுக்கு வேறு மாதிரி நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். பட் இப்போ என்ன பண்ணுவோம்னு சொன்னோம்னாக்கா, தலைவலிக்கிறது, தலைவலின்ன உடனே டாக்டர்கிட்ட போயிடுறது இல்லை. தலைவலிக்கு என்ன காரணமாக இருக்கும்? சரி, ஒரு அமிர்தாஞ்சனம் போட்டால் முக்கியமாக முதல்ல ஜலதோஷம் அதில் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு அமிர்தாஞ்சனத்தை போடுறோம், போட்டோம்னா கொஞ்சம் நேரம் சரியாக போய்டுறது. அப்படியும் சரியாக போகலைன்னாக்கா அது என்னவாக இருக்கும், வேறு ஏதாவது காரணம், வெயிலால் இருக்கும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துப்போம், இல்லை ஏசியில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி தலைவலிக்கு காரணம் என்னவாக இருக்கும்னு நினச்சி யோசித்து அதை போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், காரணத்தை அறிய ட்ரை பண்ணுறோம் இல்லையா? சந்தோஷம் கிடைக்கிறது, அதாவது தலைவலி போகிறதுனால வர சந்தோஷம் வருது. ஆனால் அந்த சந்தோஷம் வந்து வாஸ்தவமான சந்தோஷமா? ஏன்னா அந்த தலைவலி போயிடுத்து திருப்பியும் வராதுன்னு சொல்ல முடியாது. அதனால என்ன ஆகும், அதாவது இது இந்த ஒத்த தலைவலியால் கஷ்டப்படுறவாளுக்கு தான் தெரியும் தலைவலி போயிடுதாங்கிற சந்தோஷம் நிம்மதி இருக்குமான்ட்டு. அது எப்போ வருமோ என்ன நேரத்தில் வருமோன்னு தெரியாது. இந்த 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 கிரானிக்கல் டிசீஸ் இருக்கிறவாளுக்கு தான் வியாதியினுடைய கஷ்டம் தெரியும், பாக்கி பேருக்கு அந்த கஷ்டம் தெரியாது இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், கிரானிக்கல் டிசீஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு வியாதிக்கு மருந்து இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், அதை எப்போ அப்ளை பண்ணுறது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் முதல்ல என்ன பண்ணுறது, கரெக்டான ஐடென்டிஃபிகேஷன் போகணும். வாஸ்தவத்தில் எது ஆனந்தம்னா இப்போ அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக போல் அன்வேஷ்டவ்யா அப்படின்னார். ஸோ அதை தேடணும், ஐடென்டிஃபை பண்ணணும். ச விஜிக்ஞாசித்தவ்யா, அதை தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த சுரூபம் ஏன்னா இது ஆனந்த சுரூபமாக இருக்கிறதுனால நம்ம எதையோ ஆனந்த சுரூபம்னு நினச்சிட்டு ஏமாந்து போயிடலாம். அந்த மாதிரி கூடாது. ஸோ கரெக்டாக அதை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ அன்வேஷ்டவ்யான்னார்.
சொல்லிட்டு அது சோ அன்வேஷ்டவியான்னு சொன்னால் மட்டும் போகாது, ச விஜிக்ஞாசி தவ்யா, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதாகவும் சொன்னார். அதை தெரிஞ்சுண்டா என்ன லாபம் அப்படின்னு வருது. அதை தெரிஞ்சுண்டா என்ன லாபம்னா ச சர்வான் காமான் ஆப்னோதி, அவனுக்கு என்ன ஆகுது, எல்லா காமனைகளும், அதாவது ச சர்வாம்ச்ச லோகான் ஆப்னோதி சர்வாம்ச்ச காமான் தஸ்னம் ஆத்மானம் அனுவித்ய விஜானாதி அப்படின்னு சொன்னார். யார் இந்த ஆத்மாவை அனுவித்ய விஜானாதி தெளிவாக தேடி தெரிஞ்சுக்கிறானோ, அனுவித்ய தெரிஞ்சுக்கிறது, அதாவது முதல்ல அதை ஐடென்டிஃபை பண்ணுறது, அப்புறம் விஜானாதி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. ஸோ யார் தெரிஞ்சுக்கிறானோ சர்வான் காமான் ஆப்னோதி சர்வான் கா லோகான், எல்லா லோகத்துலேயும் அவனுக்கு காமச்சாரகா, இதெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்கார். அவனுக்கு வந்து அதாவது முன்னாடி இதெல்லாம் சொல்லுவோம், ஃப்ரீயாக ஒரு விசா பாஸ்போர்ட்டே தேவையில்லாமல் அவன் எந்த லோகத்துக்கு போனாலும் போகலாம். ஏன்னா தேவர்கள்லாம் ஒரு ராஜாவாக இருந்திருக்கா இல்லையா, அதனால் விசா பாஸ்போர்ட் இல்லாமல் எந்த லோகத்துக்கு போனாலும் ஃப்ரீ அவளுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னாக்க என்ன விதமான ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி இதை தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் தேவர்களுக்கு அசுரர்களுக்கு ரெண்டு பேருக்கும் வருது. அசுரருங்கிறதுனால நம்மளை உடனே நம்ம தப்பாக நினச்சக்கூடாது. அவர்களும் பிரஜாபதியோட வம்சத்தில் வந்தவா தான், பிரஜாபதியோட பசங்க தான். அசுராகான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னாக்க அசுஷு ரமந்தே இதி அசுராகா, பின்னாடி சொல்ல போகிறார். பின்னாடின்னா என்ன அர்த்தம்? பின்னாடி வர குணங்களால் அவளுக்கு அந்த அசுராகாங்கிற பேர் வந்தது. அந்த பேர் வந்ததுனால அவளை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு முதல்ல இருந்தே அசுராகா அப்படின்னு சொல்கிறார். தேவாகா அப்படின்னா திவு அப்படின்னு சொன்னாக்க தியோதனே, ஒளிர்தல்னு அர்த்தம். அதாவது ஞான பாசம், ஞானம்ங்கிற வெளிச்சம், அதாவது ஞானஸ்வரூபமாக இருக்கிறதுனால தேவாகான்னு பேர். இவாள் வந்து பிராணன்லேயே ஈடுபட்டு இருக்கிறதுனால, அதாவது சரீரம், சரீரத்தினால் ஆகக்கூடிய வேலைகள், அந்த சரீரத்தினால் வரக்கூடிய வசதிகள், அந்த சௌக்கியங்கள்லேயே இவ முழுமையாக ஈடுபட்டு இருக்கிறதுனால அசுஷு ரமந்தே இதி. இந்த அசுஷு ரமந்தேங்கிறது தான் கடோபனிஷத்துலேயும் அசுர்யா நாம தே லோகாக அந்தேன தமசாவிருத்தாக, அந்த பசுமாடுகளை தானம் பண்ணும்போது அசுரியாகன்ற லோகத்துக்கு போகக்கூடிய பசுமாடுகளை கொடுத்தான்னு சொல்லியிருக்கு இல்லையா. அசுரியாகனாக்க அசுரர்களுடைய லோகம்னு அர்த்தம். அசுரர்கள்னாக்க இந்த மாதிரி பிராணன் மாதிரி சரீரத்திலேயே ஈடுபட்டு இருக்கிறவான்னு அர்த்தம். உடனே அசுரர்கள் ராட்சசர், ராட்சசர் இல்லைன்னு இல்லை, அவளும் அசுராதான். ராட்சசர்கள் அசுராளுங்கிறதுக்காக அசுராள்லாம் ராட்சசாள்ன்றது இல்லை, கொஞ்சம் என்ன சொல்கிறது, சரீர சௌக்கியங்கள்லாம் ரொம்ப மனசு வச்சுட்டு இருக்கிறான்னு வச்சுங்கோ ஓரளவுக்கு. ஸோ தேவர்கள் அசுரர்கள் இவ ரெண்டு பேரும் பிரஜாபதி வம்சத்தில் வந்தவாள்னால அவள் முன்னுக்கு வரணுமேங்கிறதுக்காக பிரஜாபதி என்ன பண்ணுறார், ஆத்ம ஞானம் போகணுமே, ஆத்மாவை தான் தேடி தெரிஞ்சுக்கணும். ஆத்ம ஞானம் யாருக்கு இருக்கோ, ஆத்மாவை தேடி யார் தெரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து he will have some freedom. சர்வ வியாபியாக இருக்கிற ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறதுனால அவனுக்கு எல்லா சௌக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு பிரஜாபதி சொன்னார். அவர் போகிற போக்கில் சொன்னார். அதாவது உட்காந்துட்டு இருக்கும்போது சும்மா பொழுது போல் பொழுது போகாதனால அவர் ஏதோ ஒன்று சொன்னார். அந்த மாதிரி இதை சம்ஸ்கிருதத்தில் சொல்லும்போது இது பொழுது போகாமல் சொல்கிறதுக்கு எப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாள். ஆற்றுல வாசலில் ஒரு வயசானவர், அவரால் எப்பவும் புடுங்கல் தான், சதா சர்வ காலமே ஏதாவது பிடுங்கிட்டே இருக்க போகிறார். அதனால் என்ன பண்ணா, போய் திண்ணையில் உட்காருன்னு அனுப்பிச்சு விட்டா. திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கார். ஆற்றுல அவருடைய பசங்க உள்ளே இருக்காங்க. அவ ஆம்பளை என்ன பண்ணா, அதாவது அவருடைய மாட்டு பொண்ணு தன் குழந்தைகிட்ட போய் கொஞ்சம் பலாப்பழம் வாங்கிட்டு வா அப்படின்னா, என்ன மாதிரி பலாப்பழம் வாங்கிட்டோன்னு அந்த குழந்தைகிட்ட சொல்லலை. பலாப்பழம் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லலை. வாங்கிட்டு வான்னு காசை கொடுத்துட்டு நீ போய் பலாப்பழம் வாங்கிட்டு வான்ட்டார். இந்த பெரியவர்னு சொல்லாமல் அவரை கழுத்தால சும்மா இருக்க முடியல. அந்த கழுத்துங்கிட்ட வந்து யாரும் வந்து என்ன மாதிரி பலாப்பழம் வாங்கணும்னு அந்த பையனும் வந்து கேட்கல, யாரும் கேட்கல. அதனால அவர் என்ன பண்ணுறார், உடனே சும்மா இருக்காமல் பரிணதி விரசம் பரசபலம் பரிணதி சரசம் ஆம்ரபலம்னு ஒரு வார்த்தையை போட்டார். அவர் பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கார் ஒரு பழமொழி. பரிணதி விரசம் பனசபலம், நன்னா பழுத்து கொடுத்துனாக்க பலாப்பழம் நல்லா இருக்காது. பலாப்பழம் குழ குழன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோ, அந்த பலாப்பழம் நல்லா இருக்காது, சாப்பிட முடியாது. அது வந்து வாயில் ஈசின்னு இருக்கும், கையிலையும் ஈசின்னு இருக்கும். பலாப்பழம் எப்படி இருக்கணும்னா அந்த சொலை எடுத்தேன்னாக்க அதை உடைச்சோம்னா அது படக்குன்னு சத்தத்தோடு உடையணும். மாம்பழம் எப்படி இருக்கணும்னா நல்லா பழுத்து இருக்கணும். ஸோ அவர் என்ன பண்ணார், இந்த குழந்தை வந்து நம்மக்கிட்ட என்னத்தை வாங்கணும்னு கேட்க போகிறதில்ல, நம்ம சொன்னாலும் கேட்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு பழமொழியை டப்புன்னு போட்டு வச்சார். பரிணதி விரசம் பனசபலம் பரிணதி சரசம் ஆம்ரபலம். பழுத்து கொடுத்துனா நல்லா இருக்காது, பலாப்பழம் பழுத்தா நல்லா இருக்காது, மாம்பழம் பழுத்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் போகிற போக்கில், அதாவது போகிற போக்கில் என்ன அர்த்தம், குழந்தை போகிற போக்கில் இவர் இங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டார். அந்த குழந்தை கேட்டுண்டு புரிஞ்சுண்டா நல்லது, கேட்டுக்கலன்னாலும் அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு புரிஞ்சுக்கலன்னாலும் குழந்தைக்கு அது வேறு விஷயம், அதை விட்டுருங்கோ. அந்த மாதிரி கிழம் எப்படி பரிணதி விரசம் பரசபலம் சொல்லித்தோ அந்த மாதிரி உலகத்துக்கே பிதாமகராக இருக்கிறவர் என்ன பண்ணார், அபகத பாப்மா விஜரோ விமிருத்யுஹோ சர்வாம்ச லோகானாப்னோதி சர்வாம்சன்னு போகிற போக்கில் ஒன்று சொன்னார். ஆனால் தேவர்களும் அசுரர்களும் கொஞ்சம் புத்திசாலிகள் இல்லையா, அவள் வந்து இந்த குழந்தை சொன்ன மாதிரி காதில் போட்டுக்கிறதா போட்டுக்காமல் இருக்கிறதா, இல்லை தாத்தா ஏதோ தனக்கு தானே பேசிட்டு இருக்காரு, தாத்தா தனக்காக பேசினாரா இல்லை தனக்கு தானே பேசிட்டு இருக்காரான்னு புரியாமல் இவன் குழந்தை கஷ்டப்படுற மாதிரி இல்லாமல் இவா புத்திசாலித்தனமா பிரஜாபதி நம்மளுக்கு தான் ஏதோ சொல்லியிருக்காருன்னு தேவாள் அசுராள் ரெண்டு பேருமே புரிஞ்சுட்டா. ரெண்டு பேருமே என்ன பண்ணா, அதான் சொல்றாரு பாருங்க உபனிஷத் சொல்றது, தத்த உபயே தேவாசுரா அனுபுபுதிரே. உபயே ரெண்டு பேரும் தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அனுபுபுதிரே, அதை நல்லா புரிஞ்சுட்டாங்க, மனசில் வாங்கிட்டாங்க பிரஜாபதி என்ன சொன்னாருங்கிறத. தேக ஊச்சுஹு ஹந்த தம் ஆத்மானம் அன்விச்சாமஹா எம் ஆத்மானம் அன்விஷ்ய, நம்மளுக்கு என்ன ஆகும், சர்வான் லோகான் ஆப்னோதி சர்வாம்ச காமான். நம்ம எந்த ஆத்மாவை தெரிஞ்சுட்டாக்க நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லா ஞானமும் வருமோ அந்த ஆத்மாவை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரஜாபதி சொல்லிட்டார், பிரஜாபதி சொன்னதை நம்ம விட்டுடக்கூடாது.
டெஃபினட்டாக அவர் என்ன பண்ணியிருக்கார், ஏதோ வச்சுன்னு தான் சொல்லியிருக்கார். நாளைக்கு சொத்தை பிரித்து கொடுக்குறதா இருந்தால் கூட யாராவது ஒருத்தர் பிரஜாபதியாக போடணுன்னா கூட இதை தெரிஞ்சவனுக்கு தான் கொடுப்பேன்ட்டால்னா என்ன பண்ணுறது, அதனால நம்ம இதை தெரிஞ்சுட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும்னா யார்? தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேரும். அவள் பிளான் பண்ணிட்டா. ஆனால் அவ்வளோ பேரும் பிரஜாபதிட்டு போய் நிற்க முடியாது. தேவர்களே முப்பத்து முக்கோடி பேர் இருக்காங்க, முப்பத்தி மூணு கோடி தேவர்கள். அதுபோல் மூணு பங்காவது அசுரர்கள் இருக்கணும் இல்லையா? அதனால அவங்க என்ன பண்ணாங்க, அவ்வளோ பேரும் போய் நின்னாக்க அவ்வளோ பேருக்கும் பிரஜாபதி எப்படி உபதேசம் பண்ணுவார், அவ்வளோ பேரும் வாய்ந்தாலா என்ன எது தெரியாது. அதனால என்ன பண்ணுவா, ரெப்ரசன்டேட்டிவாக ரெண்டு பேர் அனுப்புவோம். ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தர். தேவர்கள் வந்து அசுராள் வரப்போகிறா, அசுராளும் கேட்டுட்டாள்னு தேவாளுக்கு தெரியாது. தேவர்கள் வரப்போகிறா, தேவர்களும் இதை கேட்டுட்டாள்னு அசுராளுக்கு தெரியாது. அசம்பிதானாவேவ, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமலேயே. ஸோ தேவர்கள் தனி குரூப்பு, அவள் ஒரு பிளான் பண்ணுறா, அசுராள் தனி குரூப்பு, அவள் வேற ஒரு பிளான் பண்ணுறா. அதனால என்ன பண்ணுறா தேவர்கள்லாம், இந்திரனை வந்து எங்களுக்காக நீ போய் பிரஜாபிட்ட அந்த வித்தியை என்னன்றதை கற்றுன்னு வா அப்படின்னு இந்திரன் வந்து இந்திரோ தேவானாம். Virochana, Virochana பிரகலாதனுடைய பிள்ளை இருக்கான் இல்லையா, அவனை வந்து என்ன பண்ணான் அசுரர்கள், இவா ரெண்டு பேரும் தேவர்கள் இந்திரனையும் அசுரர்களை விரோச்சனையும் செலக்ட் பண்ணி நீங்கள் பிரசம் பிரஜாபதிட்ட போங்கோ அப்படின்னு என்ன பண்ணாங்க, அனுப்பிச்சாங்க. ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட உபனிஷத்து வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லும். அது எடுத்து சொல்லுன்னா ஸ்பெசிஃபிக்காக சொல்லாது, அது ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணும். அவள் எப்படி போனாங்கிறத சொல்லும். அவள் எப்படி போனான்னு சொல்லும் பொழுதே அதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். பாருங்க, தேவானாம் அபிப்ரவ்ரவாஜ விரோச்சனோ அசுரானாம். இந்திரன் வந்து தேவர்களுக்காக அபிப்ரவ்ரவாஜ, அவன் அவன் கிளம்பி பிரஜாபதியை பார்க்க போனான். Virochana வந்து அசுரர்களுக்காக போனான். தௌக அதான் சொல்றார், அசம்பிதானாவேவ, ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பிதம்னா மைத்ரி, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. சம்ஸ்கிருதத்தில் ஒரு சம்ஸ்கிருத சகஜ இது உண்டு, சகஜ மித்திரன், கிருத்திரிம மித்திரன், சகஜ சத்ரு, கிருத்திரிம மித்திரன், கிருத்திரிம சத்ரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது எதா இயல்பாகவே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க, இயல்பாகவே எனிமையாக இருக்கிறவங்க, இயல்பாகவே அதாவது செயற்கையாக ஏதாவது ஒரு காரணத்தினால ஃப்ரெண்டாக இருக்கிறவன், ஏதாவது காரணத்தினால எனிமையாக இருக்கிறவன் அப்படின்லாம் சொல்லுவாள். இது எஸ்பெஷலி இது பாலிடிக்ஸுக்கு ரொம்ப வரும். அர்த்த சாஸ்திரத்தில் இதை பற்றி ரொம்ப இதை டிஸ்கஸ் பண்ணியிருப்பா. யாரா இயல்பாகவே மித்திரன்னாக்க தாயாதி பங்காளிலாம் இயல்பாகவே சத்ருவான். ஏன்னா எல்லோரும் சொத்து கடிச்சிக்கிறான்ல, அதாவது அண்ணன் தம்பிகள் சகஜ சத்ரு அப்படின்பா. பிறக்கும் போதே என்ன ஆயிடுத்து, என் சொத்துக்கு பங்கு கேட்க வந்துட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான் இல்லையா? சகஜ மித்திரன்னா யார் அப்படின்னா அத்தை பிள்ளை மாமா பிள்ளை, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சம்மந்தம் கிடையாது அந்த மாதிரின்ற மாதிரி. அது வந்து என்ன ஆகும்னாக்க யாருக்குள்ள ஒரு அதாவது எனிமிட்டிக்கு காசு வேணுங்கிறது இல்லை. நார்மலாகவே அவளுடைய பிஹேவியரே என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க ஒரே விஷயத்துக்கு பங்கு போடுறதா இருக்கும். அந்த ஒரே விஷயத்துக்கு பங்கு போடுறதுனால இதை ஆற்றுல சுலபமாக பார்க்கலாம். இப்போல்லாம் பார்க்க முடியாது, முன்னாடி பார்க்கலாம். இந்த அதுவும் இந்த முன்னெல்லாம் வந்து கொஞ்சம் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் ரேர், எண்ணெய் பட்சணங்கள்லாம் அதிகமாக பண்ண மாட்டா. பஜ்ஜியெல்லாம் என்ன வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வந்தால் தான் பண்ணுவாள். கொஞ்சம் பெரிய குழந்தைக்கு கொடுத்துட்டு அந்த குழந்தை உட்காந்து எனக்கு ஒழுங்காக கொடுக்கலன்னு அழுதுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை காட்டிலும் இன்னும் சின்ன கொஞ்சம் பெரிய குழந்தை என்ன பண்ணுவோம், லொடுக்குன்னு இதை எடுத்து வாயில் பார்க்கணும் போயிட்டே இருக்கும். நீ ஏமாந்து போயிட்டு நான் என்ன பண்ணுறது, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இல்லையா? ஸோ இதுலேருந்து ஆரம்பிக்கும், பஜ்ஜியை பிடிங்கிறதுலேருந்து உங்களுக்கு என்ன ஆகும், சண்டை ஆரம்பிக்கிறத பார்க்கலாம் எப்படி பிஹேவியருங்கிறது. இதே பொன் குழந்தையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது எங்கள் ஸ்கூ கா இதில் கோயிலில் சுண்டல் கொடுக்கும்போது என் தம்பிக்குன்னு கேட்டு வாங்கிட்டு வர போகிறது இல்லையா? அண்ணா அண்ணா கூட வாங்கிட்டு வரலாம். பட் பிஹேவியர் எப்படி இருக்கும்னாக்க, சம்விதம்னு சொன்னால் மைத்ரின்னு அர்த்தம். சம்விதனா மைத்ரி, அசம்விதானாவேவ, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. என்ன சர்வ லோகத்துலேயும் காமச்சாரம் இருக்குது, சர்வ லோகத்துலேயும் நடக்கலாம் போகலாம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லும்பொழுது அவன் தெரிஞ்சுட்டான்னாக்கா அது எனக்கு வந்து இதுவாக இருக்குமே கஷ்டமாக இருக்குமேன்னு இந்திரன் நினைக்கிறான். இந்திரன் தெரிஞ்சுட்டான்னா விரோச்சனனுக்கு கஷ்டமாக இருக்குமேன்ட்டு. அதனால ரெண்டு பேரும் போகும்போது ஒருத்தனை போக விட, ரெண்டு பேரும் பிளான் பண்ணலை, ஆனால் மைத்ரி இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்காம ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லாமல் ரெண்டு பேரும் போய் சேர்றாங்க. போய் சேர்ந்த உடனே என்ன ஆயிடுத்து, சமித்பாணி பிரஜாபதி சகாசம் ஆஜக்மதுகு. போகும்போது ரிக்தஹஸ்தோ நோபேயாத் ராஜானம் தெய்வதம் குரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது, குருவெல்லாம் பார்க்கும்போது வெறுங்கையோடு போகக்கூடாதுன்ட்டு அவள் என்ன பண்ணா, சமித்தை எடுத்துன்னு பிரஜாபதியை பார்க்கறதுக்காக போகிறா. ஏன்னா குருவை பார்க்கும்போது சமித்பாணின்னு சொல்லியிருக்கு, அதனால சமித்தை எடுத்துன்னு போகிறா. போன உடனே என்ன பண்ணார் பிரஜாபதி, அவளை வாங்குன்னு கூப்பிடுறார். கூப்பிட்டுட்டு வந்த காரணம் என்னன்னு விசாரிக்கிறார். வந்த காரணம்லாம் இல்லை, விசாரிக்கணும்னாலே இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ராஜாவில் ஒரு பெரிய ஆஃபீஸரை பார்க்க போனோம்னாக்கா உடனே இது கிடச்ச அப்பாயின்மெண்ட் கிடச்சிருமா, வெயிட் பண்ணணும் இல்லையா, முப்பத்தி ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுங்கோ அப்படின்ட்டார். தௌக துவாத்ரிம்சதம் வருஷாணி பிரம்மச்சரியம் ஊஷத்துகு. அதுதான் பிரம்மச்சரியம் ஊஷத்துகு முக்கியமான விஷயம். இந்த வித்தியை கற்றுக்கணுன்னா பிரம்மச்சரியம் போகணும்னு முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா. அதனால் பிரம்மச்சரிய இது பண்ணுறா. அதாவது பிரஜாபதிட்ட பிரம்மச்சாரியானா அவர்கிட்ட ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கா, அவருக்கு சர்வீஸும் பண்ணுறா. ஸ்டூடெண்ட்டாக இருந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கா, அது ரொம்ப முக்கியம். பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும். பிரம்மச்சாரிங்கிறது ஸ்டூடெண்ட்ஷிப். ஸ்டூடெண்ட்ஷிப்புங்கிறது மனசில் இந்த வாத்தியார் போட்டு நம்மளை இப்படி பிடுங்குறாரே, இந்த மாதிரி இப்படி ரெண்டு கட்டான பண்ணுறாரேன்னு அவரை பற்றி தப்பாக மனசில் நினைக்கக்கூடாது, மூஞ்சியை கடுகடுக்கக்கூடாது, கோபத்தை காட்டக்கூடாது. அன்போடையும் பண்போடையும் ஆசையோடையும் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதே அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பிரம்மச்சரிய விரதம், அதாவது தன்னுடைய பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணிக்கிறது. முப்பத்தி ரெண்டு வருஷம் ரெண்டு பேரும் இருக்காங்க. அது முடிஞ்ச உடனே என்ன பண்ண, தௌஹ ஊச்சதுஹு யா ஆத்மா அபகத பாப்மா விஜரோ விமிருத்யுர் விஷோகோ விஜிகத்சா அபிபாசா சத்யகாமஹ சத்யசங்கல்பா சோன்வேஷ்டவியா ச விஜி விஜிக்ஞாசிதா இது சர்வான் காமான் ஆப்னோதி சர்வான் லோகான் ஆப்னோதின்னு சொன்னீங்க இல்லையா? காமம் ஆத்மனஹா தம் ஆத்மானம் அனுவித்ய விஜானாதி இது பகவஹா. நீங்கள் இந்த மாதிரி சொன்னேள், சொன்ன விஷயத்தை நாங்கள் தெளிஞ்சு விசாரிக்க விரும்புகிறோம். பகவதா வச்சஹா வேதயந்தா தமிச்சந்தௌ ஆகதம். உங்ககிட்ட இருந்து அதை நீங்கள் சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு என்ன பண்ணார், ரெண்டு பேரும் பிரஜாபதிட்ட சொன்னார். ஆஹா அப்படின்னார். தௌக பிரஜாபதி ருவாச்ச, டைரெக்டாக சொல்லிட்டார் அவர். அதில் ஒன்றும் தப்பே இல்லை, டைரெக்டாக நான் சொல்லித்தரேன்ட்டு. இதுக்கு பேர் தான் அக்ஷி வித்யன்னு பேர். இப்போ சொல்ல போகிறதுக்கு பேர் ய ஏஷா அக்ஷினி புருஷோ திருஷ்யதே. இதே தான் விஸ்வனை பற்றி பேசும்போதும் மாண்டுக்கியத்தில் தட்சிணாட்சி முகே விஸ்வஹா மனசியந்தசு தைஜசகான்னு மாண்டுக்கிய காரிக்கை வருது இல்லையா? ஸோ மாண்டுக்கிய உபனிஷத்துலேயும் இதே தட்சிணாட்சி வலது கண்ணில் தெரிகிறவன் அப்படின்னு சொன்னாரோ இல்லையோ, அந்த வலது கண்ணில் தெரிகிறவன் அப்படிங்கிற விஷயத்தை தெரிகிறவன். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால் லாங்குவேஜை நம்மளால் உபயோகப்படுத்தவே முடியாது. ரெண்டே ரெண்டு தான் இருக்குது இங்கே கம்யூனிகேஷன். ஒன்று டைரக்ட் கம்யூனிகேஷன் இருக்கணும். அதாவது சித்திரம் வடதரோர் மூலே விருத்தா சிஷ்யா குருரிவா குரோஸ்து மௌனம் வியாக்கியானம். பேசி தெரிஞ்சுக்கப்படக்கூடிய விஷயம் இல்லை, பேசினா புரிஞ்சுக்கப்படக்கூடிய விஷயமும் இல்லை. மௌனமாக இருக்கணும். மௌனமாக இருக்கும்போது சிஷ்யனுக்கு அது புரியணும் இல்லையா? ஸோ மௌனமாக இருக்கும்போது சிஷ்யனுக்கு புரியணும்னாக்க இந்த விஷயத்தினுடைய கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுதான் ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு விஷயம். அதாவது சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, விஜாதாரமரே கேன விஜானியா, தெரிஞ்சுக்கிறவனை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறவனை தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் தெரிஞ்சுக்கிறவனை தெரிஞ்சுக்கணும். நான் தெரிஞ்சுக்கிறவன், நான் தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான்கிறவன் ஆப்ஜெக்டாக இருக்க போகிறதா சப்ஜெக்டாக இருக்க போகிறதா? நான் சப்ஜெக்டாக இருந்தால் ஆப்ஜெக்டாக இல்லை, என்னை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. நான் ஆப்ஜெக்ட் ஆகிட்டேன்னா தெரிஞ்சுக்கிற சப்ஜெக்ட் யார்? ஸோ ஒரே நேரத்தில் ஒரு விஷயம் ஆப்ஜெக்டாகவும் சப்ஜெக்டாகவும் இருக்க முடியாது. ஆனால் இங்கே ஆப்ஜெக்டாகவும் சப்ஜெக்டாகவும் ஒரே விஷயம் இருந்தாகணும். It is oxymoron. அதாவது ந நகைமுரண் அப்படின்னு தமிழில் சொல்லுவா பாருங்க. இது வந்து செல்ஃப் கான்ட்ரடிக்டரி. ஒரே விஷயம் ஆப்ஜெக்டாகவும் சப்ஜெக்டாகவும் இருக்க முடியாது. It is self contradiction. ஆனால் ஆப்ஜெக்டாகவும் சப்ஜெக்டாக, ஏன்னா நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நானே ஆப்ஜெக்டாகவும் இருக்கேன், நானே சப்ஜெக்டாகவும் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமேட்டிக் ஏரியாவாக இது இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்ளமேட்டிக் ஏரியாவாக இது இருக்கிற காரணத்தினால இது வந்து குருமுகமாக தான் தெரிஞ்சுக்கணுமே ஒழிய இதை வந்து நம்மளா சொந்தமாக புஸ்தகத்தை வச்சுன்னு படித்து தானாகவே தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி தெரிஞ்சுக்கப்படுறது தெரிஞ்சுக்கப்படுற விஷயமும் இல்லை அப்படின்ட்டார்.